நான் தரக்கமில்லை ஜெனந்த விநாயகர் அந்த புடுங்க தான் கேக்குறான் புடுங்கடா புடுங்கடா நீ எப்படி போறடா யா தா யார் ஆளுது பார்வதி தேவி ஹ ஹலந்தாரம் ஹ வேதங்கள் கேட்பது ஓ விட்ல ஆமா என்னது வேற ஆமா இந்த வீடு புடுமா ஏடா வேதங்கள் கேட்பது பிரச்சம் நாதாமனிகள் கிட்ட என்ன சொல்லியான் ஆ 나 எப்படி கேக்கீடா ஏய் தம்பையார் यार ஆமா ஆ இந்த பார்வதி தேவி அந்த

பெ <laughs> அங்க வந்து போயிட்டாங்க ஆமா நாமளுதானே எப்பவும் நினைக்கின்றோம் ஆமா அப்போ வரமா மகன் என்று அப்படி என்று அங்க விட்டுடுவாங்க அதனால யார் காரண தம்பி அப்ப பாருங்க ஏப்பமா ஏறி வராய் பார் பார் ஆனா அந்த அப்பா வரபடி